அனைவருக்கும் வணக்கம். நவ கிரகங்களின் நல்லாசியும் எல்லாம் வல்ல இறைவன் திருச்செந்தூர் ஸ்ரீ முருகப்பெருமானுடைய பேரருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். ஓம் ஸ்ரீ ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனி பெயர்ச்ச ராகவே கேத்தவே நமஹ. விபரீத யோகம் அடிக்கும், படாத பாடெல்லாம் இனி சரியாகும். கும்பராசிக்கான சனி பெயர்ச்சி பலன். ஜூன் மாதம் நடக்க உள்ள சனி வக்ர பெயர்ச்சி கும்பராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் என்று இங்கே நீங்கள் அறியலாம். அடுத்த ஒரு வருடம் உங்கள் வாழ்க்கையில் சனி என்னவெல்லாம் செய்ய போகிறார் என்று பார்க்கலாம். சனி பகவான் ஒருவரை தூக்கி வளர்க்கவும் செய்யவும், தூக்கி மிதிக்கவும் செய்யவும், சனி பகவான் எந்த திசையில் செல்கிறார், உங்கள் ராசிக்கு எத்தனையாவது இடத்தில் இருக்கிறார் என்பதை வைத்து உங்களுடைய வாழ்க்கை மேலே போக போகிறதா என்பதை நீங்கள் அறிந்து விடலாம். அவ்வப்போது முன்பும் பின்னும் நகர்ந்து பலன்களை மாற்றுவார் ஸ்ரீ சனீஸ்வர பகவான். சில சமயங்களில் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வார். சனி பகவான் மூலம் வாழ்ந்தவர்களும் இருக்கிறார்கள், வீழ்ந்தவர்களும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சனி பகவான் தான் தற்போது வக்ர பெயர்ச்சி அடைகிறார். சனி பகவான் இப்படி பின்னோக்கி நகர்வதை வக்ர பெயர்ச்சி என்று சொல்லலாம். தற்போது கும்பராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் இருக்கிறார். ஜோதிடத்தில் மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு பெரிய பலம் சனி பகவானுக்கு உண்டு. அது சிறிய நகர்வு. சனி பகவானுடைய சிறு நகர்வும் கூட ஒருவருடைய வாழ்க்கையை புரட்டி போடும் குணம் கொண்டது. இவர்தான் இந்த முறை வக்ர பெயர்ச்சி அடைய போகிறார். கும்பத்தில் சனீஸ்வர பகவான் பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்கிறார். அதனால் இது வக்ர பெயர்ச்சி. ஜூன் 30ஆம் தேதி முதல் வக்ர பெயர்ச்சி அடைகிறார் சனி பகவான். அதன் பிறகு அக்டோபர் 5ஆம் தேதி மேலும் பின்னோக்கி சென்று அவிட்டம் நட்சத்திரத்தை அடைகிறார். ஜூன் மாதம் நடக்க உள்ள சனி பகவானுடைய இந்த வக்ர பெயர்ச்சி கும்பராசிக்குண்டான பலன்கள் என்ன என்பதை நீங்கள் முழுமையாக தெரியலாம். நில பிரச்சனை தீரும். அப்பா மகன் இடையிலான உறவு சரியாகும். உங்களுடைய பெண்ணின் வாழ்க்கையில் நிலவிய பிரச்சனைகளும் தீரும். விவாகரத்து வரை சென்ற உங்களுடைய பெற்றோர் சேரக்கூட வாய்ப்புகள் இருக்கிறது. நீண்ட காலம் பேசாமல் இருந்த சொந்தங்கள் பேசும். கடந்த ஒரு வருடம் உங்களுக்கு சிறப்பாக இருந்தது. அந்த அளவிற்கு இப்போது சிறப்பாக இல்லை என்றாலும் இந்த வருடம் என்பது பிரச்சனை இல்லாமலே செல்லும். தேவையில்லாமல் சண்டை போடாதீர்கள். யாரிடத்திலும் கோபத்தை காட்ட வேண்டாம். உங்கள் குணமே எடுத்தெறிந்து பேசுவதுதான். அந்த குணம் தொடராமல் பார்த்து கொள்ளுங்கள். பணத்தை சேமிக்க முயற்சி செய்யுங்கள். இல்லை என்றால் சுப செலவாக மாற்றுங்கள். வீடு கட்ட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நில தகராறு ஏற்படும். உங்களுக்கு செலவு அதிகரிக்கும். அதை சுப செலவாக மாற்றுவது உங்களுடைய சாதுரியம். எதிலும் கவனம் அவசியம். எப்போதும் கவனம் தேவை. குடும்ப பிரச்சனை தீரும். குடும்பத்தில் நிலவிய சொத்து பிரச்சனை விலகும். பரிகாரம் என்று பார்க்கும்பொழுது ஸ்ரீ நெல்லையப்பர் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்யுங்கள். நெல்லையப்பருடைய அனுகிரகமும் காந்திமதி அம்மையினுடைய ஆசையும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வேலும் மகிழும் துணை. தீர்காயுஷ்மான் பவ. ஸ்ரீராம ஜெயம்.